பலன் பார்ப்பது எப்படி? பாடம் மூணு. மேச லக்கணத்திற்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் என்ன செய்யும்? பாதகாதிபதி மாரகாதிபதி எப்படி இருக்க வேண்டும்? சந்தேகங்கள் நிவர்த்தியாக காணொளியை முழுவதுமாக பாருங்கள்.
அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது தேவகுரு ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக ஜோதிட பாடங்களை சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் முதற்கண் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய பாடம் மூணு, ஜாதகம் பார்ப்பது எப்படி. இதில் மூன்றாவது பாடமாக மேசலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே பாடம் ஒன்று பாடம் ரெண்டு முடிஞ்சிருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக மூன்றாவது பாடம். இந்த பாடத்தில் ஏற்கனவே நம்ம ரெண்டாவது பாடத்தில் இறுதியில் சொன்ன மாதிரி லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மூணு ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள், அதாவது லக்கண அசுபராக வரக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? மாரகஸ்தானம் ரெண்டு ஏழு, அதன் அதிபதி மேஷலக்கணத்துக்கு சுக்கிரன், அவர் என்ன செய்வார்? மேஷலக்கணத்துக்கு பாதகாஸ்தானம் கும்பம், அந்த பாதகஸ்தான அதிபதியான சனி என்ன செய்வார்? இந்த விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோம். எதை எதை பார்க்க போறோம்னு முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன், அதை மட்டும் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். இதுல பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் லக்கண அசுபர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதை இடம்பொருள் ஏவலுக்கு தகுந்த மாதிரி மேஷ லக்கணத்தை பொறுத்தளவுக்கு எட்டாம் பாவக அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், அதாவது விருச்சிகம் எட்டாம் இடமா வரும் மேஷ லக்கணத்துக்கு. அதன் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் லக்கணாதிபதியாகவும் வருவதனால் இந்த எட்டாம் பாவகம் லக்கணாதிபதியத்தை போல செயல்படும். ஆகையினால் அவர் லக்கண அசுபர் என்கிற நிலையிலிருந்து நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி பனிரெண்டாம் பாவகம் மறைவுஸ்தானம் அதிபதி குரு, அதாவது மேஷ லக்கணத்துக்கு பனிரெண்டாம் இடம் மீனம், அந்த மீன அதிபதியான குரு இவர் ஒன்பதாம் பாவகத்துக்கும் அதிபதியாக வருவதனால் லக்கண சுவராக இவர் மாறிவிடுவார். பனிரெண்டாம் பாவகத்தன்மை ஒன்பதாம் பாவகத்தைப் போலவே பிரதிபலிக்கும், நன்மையை செய்யும். ஆகையினால் இந்த பனிரெண்டு என்கிற மறைவு ஸ்தானம் மேஷ லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாவகத்தைப் போல நற்பலனை செய்வதனால் அவரையும் லக்கண அசுபரிலிருந்து விதிவிலக்கில் சேர்த்து அதனை விலக்கி விடுவோம். ஆக மேஷ லக்கணத்திற்கு இனிமே மூணும் ஆறும் மட்டும்தான் மறைவு ஸ்தான அதிபதியாக கெடுபலனை செய்யக்கூடியவராக புதன் வருவார். இதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்றேன்.
சரி, இப்போ பாடத்துக்குள்ள போகலாம். அதற்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க செய்ய வேண்டிய விஷயமே என்ன அப்படின்னா, ஒரு பாடத்தை படிக்கணும்னு உள்ள வந்துட்டீங்கன்னா, அற்புதமான துறை ஜோதிடத்துறை. ஜோதிடத்துறை அற்புதமான துறை. எல்லா மனிதர்களும் கற்று அறிந்து கொள்வதற்கு மிக சிறந்த ஒரு சாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரம். இதனை தெரிந்து கொள்வதனால் நம்ம ஏகப்பட்ட நல்ல பலன்களை நாம் அடையலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு லக்கணத்துக்கு குறைஞ்சது நாலு வீடியோ ஐந்து வீடியோ அந்த வகையில் வரும். பனிரெண்டு லக்கணத்துக்கும் ஐம்பதிலிருந்து அறுபது வீடியோஸ் வரைக்கும் வரும். எல்லோரும் ஐம்பது நாட்களில் ஜாதக பலன் சொல்லக்கூடிய காணொளி வரும் அப்படின்னு சொன்னோடனே ஒவ்வொரு நாளும் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இல்லை, தினமும் இல்லை, ஐம்பது நாட்கள் பாடமாக ஐம்பது பாடமாக உங்களுக்கு நான் கொடுக்க இருக்கிறேன். சரியா? அதையும் தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாடம் படிக்கும் பொழுது உங்களுக்கான நேரம் தேர்வு செய்து, எந்த நேரம் நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அந்த நேரத்தை தேர்வு செய்து உங்க நண்பர்கள், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து இந்த வீடியோவை நீங்க பார்க்கும் பொழுது ஜாதகத்தை எடுத்து வச்சு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் மிக சரியாக கவனித்து அதை எழுதி எழுதி பார்த்தீங்கன்னா ஜாதக பலன் என்பது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்துடும், பார்ப்பது எப்படிங்கிறது. அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இந்த பாடம் அடிப்படையான விஷயங்கள் தெரிந்தவர்களுக்கு எளிமையாக புரியும். அப்படி அடிப்படை எனக்கு தெரியாது சார், நான் இந்த உங்க வீடியோஸை பார்க்க வந்துட்டேன், பாருங்க, தவறில்லை. பட் அடிப்படையான விஷயங்கள் நம்ம வீடியோஸ் ஏற்கனவே இருக்குது. இல்லை சார் அதில் போய் என்னால் எடுக்க முடியல அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வீடியோ காணொலியாக ஒரு பென்ட்ரைவ்லையோ அல்லது ஒரு மெமரி கார்டுலையோ உங்களுக்கு நம்மளுடைய அடிப்படை பாடங்கள் அனைத்தையும் ஒரு அறுபது காணொலி இருக்கும், அனைத்தையும் உங்களுக்கு அதில் காப்பி பண்ணி உங்களுக்கு அனுப்ப முடியும். அதை நீங்கள் வீட்டில் இருந்து போட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு காணொலியாக பார்த்து ஜாதகம் எழுதுவதிலிருந்து அடிப்படையான விஷயங்களிலிருந்து அதை தெளிவாக நீங்கள் கற்றுக்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. ஏன்னா பென்ட்ரைவ் நான் வாங்கணும், இல்லை மெமரி கார்டு வாங்கணும், அதை நான் காப்பி பண்ணி உங்களுக்கு அனுப்பணும். கொரியர் சார்ஜ் இருக்குது, அதுக்கு கட்டணம் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா அது எவ்வளவுன்னு சொல்கிறேன். அதை நீங்கள் அனுப்பிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வந்துடும். எல்லோருக்கும் யார் வேண்டுமென்றாலும் சரி, அதிகமான தொகை கண்டிப்பாக இருக்காது.
நீங்க தொடர்பு கொள்ளலாம். அடிப்படை பாடங்கள் உங்களை வந்து அடையும். சரி, இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போகலாம். மேஷ லக்கணம் மூணு ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகள் கெட்டவர்கள் என்று சொல்லியிருக்கிறோம். எட்டும் பனிரெண்டும் விதிவிலக்கிலிருந்து அதை போயிடுச்சு. ஆயினால் மிச்சம் இருக்கக்கூடியது மூணு ஆறு அதிபதி புதன். அடுத்து ரெண்டு ஏழு மாரகஸ்தான அதிபதி சுக்கிரன். அடுத்து பாதக ஸ்தான அதிபதி சனி. இந்த மூணு பேர் ஜாதகத்தில் எப்படி இருந்தா நல்லது செய்யும், எப்படி இருந்தா அவர்கள் கெட்டது செய்வார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த புதன் அதே ஆறாம் இடத்திலேயோ மூன்றாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ பனிரெண்டாம் இடத்திலேயோ இருந்து விட்டால், மூணு ஆறு எட்டு பனிரெண்டு என்கிற மறைவு ஸ்தானத்தில் இந்த மூணு ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகள் இருந்து விட்டால் நன்மையை செய்துவிடும். நிச்சயமாக அதனுடைய தசாபுத்தி காலங்களில் மிகச்சிறந்த நன்மையை செய்துவிடும். அதற்கு உதாரண ஜாதகம் போடலாம். அடுத்தபடியாக சனி. இந்த பாதகஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஒன்னு ஐந்து ஒன்பது என்கிற சுபஸ்தானத்தில் இருக்கும் பட்சத்தில் பாதகத்தை செய்யாது. சார் நல்லது செய்யுமானா? கண்டிப்பா செய்யாது. கெட்டவர்கள் எப்பொழுதும் நல்லது செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த கெட்டவர்கள் நல்ல இடத்துல இருந்துட்டா கெடுதல் பண்ணாமல் இருந்து கொள்வார்களே ஒழிய நன்மையை செய்ய மாட்டார்கள். கெடுதல் பண்ணாமல் இருந்தாலே போதும் தானே நமக்கு. சரி, அடுத்து இந்த சுக்கிரன் மாரகஸ்தான அதிபதி யாராக இருந்தாலும் ஒன்னு ஐந்து ஒன்பதில் இருந்து விட்டாலோ, ஒன்னு ஐந்து ஒன்பது அதிபதியினுடைய சாரத்தில் இருந்து விட்டாலோ, அல்லது குருவினுடைய பார்வை கிடைக்க பெற்று விட்டாலோ, புதனுக்கும் சரி சனிக்கும் சரி, புதனுக்கு அதுதான், பாதகாதிபதி சனிக்கும் அதுதான், குருவோட பார்வை கிடைத்து விட்டாலோ அவர்களும் கெடுதலை செய்ய மாட்டார்கள், நன்மையை குறைத்து கொஞ்சம் அவர் கெடுதல் செய்யாம இருந்தாலே நன்மை கிடைச்ச மாதிரிதான். சரியா? எப்பவுமே கெட்டவர்கள் நன்மையை செய்ய மாட்டார்கள், கெட்டவர்கள் கெடுதல் செய்யாமல் இருந்து கொள்வார்கள். இப்போ உங்களுக்கு ஈஸியா புரியும் நினைக்கிறேன். உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். மேஷ லக்கணம் ஏற்கனவே நம்ம போட்ட ஜாதகம் தான். மேஷ லக்கணம். இந்த மேஷ லக்கணத்திற்கு மூணு ஆறுக்கு உடைய புதன் லக்கணத்துக்கு பனிரெண்டில் இருக்கிறார். இப்ப லக்கணத்திற்கு பனிரெண்டில் ஒரு மறைவு ஸ்தான அதிபதியாக வந்து இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் அவர் மறைந்தது என்பது நல்லவர். இதைத்தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிலும் ராஜயோகம் என்று சொல்வோம். இப்படி பனிரெண்டில் மறைந்த புதன் அந்த இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார். ஏன்னா மீனம் புதனுடைய நீச்ச வீடு.
இப்போ இன்னொரு ஒரு சிறப்பம்சம் இந்த ஜாதகத்துல இருக்கும். குருவோட பார்வையும் கிடைச்சிருச்சு பாருங்க. ஏழாம் பார்வையாக குரு கன்னியில் இருந்து மீனத்தை பார்க்கிறார். ஆக இந்த புதன் குருவின் பார்வை கிடைக்கப்பட்டதனால் சுபத்தன்மை கிடைக்கப்பெற்றும் ஒரு மூணு ஆறு மறைவுஸ்தான அதிபதியாக இன்னொரு மறைவுஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் மறைந்ததும் புதனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றதும் ஒரு நல்ல விஷயம். ஆகையினால் இந்த புதன் இந்த ஜாதகத்தில் கெட்டவராக இருந்தாலும் கூட தன்னுடைய தசா காலங்களிலோ அல்லது வேறு தசையில் புத்தி காலங்களிலோ புதனுக்கு உரிய புத்திசாலித்தனத்தையும் ஜோதிஷத்தன்மையையும் சிறப்பாக கொடுக்கவே செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்தபடியாக சனி. இந்த சனி பாதகஸ்தான அதிபதியாக வந்து ஒரு பாதகஸ்தானம் அதிபதி மூணாறு பன்னெண்டுல மறையலாம். ஏன்னா இவரும் கெட்டவர் தான். ஒரு கெட்டவர் எல்லாம் கெட்டு போகலாம், ஆறு எட்டு பன்னெண்டுல மறையலாம். அப்படி மறைந்து பனிரெண்டில் இருக்கக்கூடிய இந்த சனியை ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிறார். அப்ப இந்த சனி தன்னுடைய பாதக செய்யக்கூடிய கெடுபலனை எல்லாம் குறைத்துக் கொண்டு அமைதியாக இருந்து விடுவார். நல்லதை செய்ய மாட்டார் என்பது வேறு விஷயம். ஆனால் கெடுதல் செய்ய முடியாத நிலையில் இவர் இருக்கிறார். என குருவோட பார்வை பட்டதனால் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சரி, அடுத்தபடியாக சுக்கிரன். ரெண்டு ஏழு கூடிய மாரகஸ்தானம் அதிபதியான சுக்கிரன் லக்கணத்திலேயே அமைய பெற்றிருப்பது. ஒன்னு ஐந்து ஒன்பதில் இருந்தால் மாரகஸ்தான அதிபதி கண்டிப்பாக மாரகத்தை செய்யாது அப்படின்னு ஒரு விதி சொல்லியிருக்கிறேன். இங்க மேசத்திலேயோ அல்லது சிம்மத்திலேயோ அல்லது தனுசிலேயோ இந்த சுக்கிரன் இருந்தால் அவர் கெடுபலனை செய்ய மாட்டார். எப்படி இருக்கு பாத்தீங்களா? கெட்டவனும் நல்லது செய்யக்கூடிய நிலையில் ஒரு ஜாதகத்தில் இருந்துவிட்டால் அவர்கள் கெடுபலனை செய்யாமல் இருப்பதே நமக்கு நல்லதுதான். அதுதான் இந்த ஜாதகத்துல, உதாரண ஜாதகத்துல இங்க பார்த்திருக்கக்கூடிய விஷயம். குருவோட பார்வை கிடைக்கப்பட்ட அந்த ஸ்தானமும் சிறப்படைஞ்சிரும், அந்த பாவகமும் சிறப்படைஞ்சிரும்.
எந்த கிரகத்திற்கு குருவோட பார்வை கிடைச்சிருக்கோ அந்த கிரகத்தினுடைய தன்மையும் சுபத்தன்மையாக மாறிவிடும். இப்ப இந்த குரு பார்க்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராகுவை பார்க்கும், புதனை பார்க்கும், சனியை பார்க்கும், சூரியனை பார்க்கும். சரியா? இதனுடைய பலன் மொத்தத்தையும் நம்ம ஐந்தாவது வீடியோல காணொலியில் ஐந்தாவது பாடத்துல பார்க்கலாம். இந்த நாலாவது பாடம் ஒன்று இருக்குது, அதையும் இந்த மேஷ லக்கணத்திற்கு உரிய விஷயமாகத்தான் இருக்கிறது. ஏன்னா இதுல எந்தெந்த சாரம் வாங்கியிருக்குது ஒவ்வொரு கிரகமும் அப்படிங்கிறது நாலாவது பாடத்துல உங்களுக்கு சொல்ல போறேன். அதையும் உங்களுக்கு சொல்லிட்டு டோட்டலா மொத்தமாக மேஷ லக்கணத்துக்கு இந்த ஜாதகத்துக்குரிய பலனை சொல்லும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். ஏன் சார் ஒரு லக்கணத்துக்கு ஐந்து பாடமா நம்ம எடுக்கணுமா அப்படின்னா, உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரிய வேண்டும் என்பதற்காக இப்படி கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு நடத்திட்டு இருக்கிறேன். சரியா? கண்டிப்பா ஈஸியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மூணு ஆறு கூடைய புதன் லக்கணத்துல இருக்கக்கூடாது, அஞ்சுல இருக்கக்கூடாது, ஒன்பதுல இருக்கக்கூடாது. மாரகஸ்தான அதிபதியும் பாதகஸ்தான அதிபதியும் மட்டும்தான் ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருந்தா கெடுபலனை செய்யாதுன்னு சொல்லியிருக்கிறேன். மூணு ஆறு கூடைய புதன் கண்டிப்பா லக்கணத்துல இருக்கக்கூடாது, ஐந்துல இருக்கக்கூடாது, ஒன்பதுல இருக்கக்கூடாது. இருந்தால் கெடுபலனை செய்யும். அதே மாதிரி நாலு ஏழு பத்து இருக்கக்கூடாது இந்த புதன் மேஷ லக்கணத்துக்கு. அப்படி இருந்தால் கெடுபலனை செய்யும். சரியா? நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய மேலான ஆதரவு எனக்கு நீங்க அளிக்கும் பொழுது அடுத்தடுத்த பாடங்களில் உற்சாக மிகுதியோடு உங்களுக்கு காணொலி பதிவிடுவதற்கு எனக்கு சந்தோஷமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாரும் சேர்ந்து படிங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான சந்தேகங்கள் கமெண்ட்ஸ்ல போடுங்க. கமெண்ட்ஸ்ல நீங்க பதிவிடும் பொழுது அந்த சந்தேகம் எது எது பற்றிய விஷயம் என்பதை அறிந்து அதற்காக ஒரு வீடியோ நம்ம தயார் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதிடம்.